Hi friends, welcome back to my channel Vishagan Veettu Samayal. So இன்றைக்கி வந்து நம்ம kaadaimuttai வச்சு ஒரு சூப்பரான தொக்கு தான் பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்யறதுக்கு நான் இருபத்தஞ்சுக்கு மேலே kaadaimuttai வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இதை வேக வச்சுக்கலாம் நம்ம. இப்போ kaadaimuttai ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். முட்டையை சேர்த்ததுக்கப்புறமா இது மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு இது நல்லா ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரத்தை வச்சாச்சு. இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், முட்டையை நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ இதோட தோலை வந்து நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், முட்டையோட வந்து தோல் உரிச்சாச்சு. இப்போ நான் எல்லா முட்டையும் நான் உங்களுக்கு உரிச்சிட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், முட்டையெல்லாம் நல்லா தோல் உரித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ அடுத்து என்ன பண்ணலாம்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு பொரிஞ்சதும் நம்ம ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியாக, அதை சேர்த்துக்கிறேன். எல்லாம் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பழம், ரெண்டு தக்காளி பழம் வந்து பொடியை நறுக்கி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி சேர்த்ததும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம் தக்காளி வதங்கிறதுக்காக. இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தக்காளி நல்லா வந்து மசிஞ்சு வெந்து வரணும். அது வரையும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி பாருங்கள், இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ அடுத்ததாக நம்ம மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், அடுத்ததாக ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லித்தூள், அடுத்ததாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறேன். ஃபைனலாக அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த எல்லா மசாலாவும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம ஆட் பண்ணியிருக்கிற மசாலாவோட பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு இது நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். இப்போ வந்து நம்ம வேக வச்ச முட்டையை சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்துட்டு இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு வந்து நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். முட்டையை சேர்த்ததுக்கப்புறமா இது முட்டையும் அந்த மசாலாவும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வர அளவுக்கு ஒரு நிமிஷம் நல்லா இது வதங்கட்டும். இப்போ பாருங்கள், இது ஒரு நிமிஷம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். ஸோ அவ்வளோதான், இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து ஃபைனலாக கொத்தமல்லி தழை தூவி விட்டுக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக இது ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், நம்ம காடை முட்டையை வச்சு சூப்பராக ஒரு தொக்கு ரெடி பண்ணிட்டோம். ரொம்பவே டேஸ்ட்டாகவும் வந்திருக்கு. ஸோ இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Vishagan Veettu Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.